பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் சில கட்சிகள் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த தடவை நிச்சயம். இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குன்னு தலைவர் இருப்பார், மாவட்ட தலைவர்கள் இருக்க மாட்டாங்க. பலமுறை தோல்விக்கு பிறகு மறுபடியும் ஆட்சியை கைப்பற்றியதால் இன்னைக்கு தேதியில அவங்க செய்யாத அராஜகம் இல்லை. மக்கள்
அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், நாங்கள் நிறைய தரத்தில் வந்து உயர்த்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே இருக்காருங்க.
முழு பூசணிக்காவை ஓரளவுக்கு தான் சோத்துல மறைக்க முடியும்.
மெட்ரோபீப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்மளோட சிறப்பு விருந்தினர் வந்து சந்தித்து அவங்ககிட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் கேட்கும். அந்த வகையில் வந்து தமிழ்நாடு 2026 எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எலெக்ஷன் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து நிறைய சிறப்பு விருந்தினர்கள் நம்மளுடைய மெட்ரோ பீப் சேனலை தொடர்ந்து வருகை தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து செல்வி உமா நாச்சியார் அவர்கள், அதாவது மாநில செயலாளர் தொழில்துறை வளர்ச்சி பிரிவில் வந்து இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இவங்களோட ப்ரொஃபஷன் வந்து ஆடிட்டிங். ஸோ இன்றைக்கி bjp சம்மந்தமான விஷயங்கள் வந்து பேசுகிறதுக்காக வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். மெட்ரோ பீப்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
மேம், ADMK and BJP alliance எந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி வந்து இருக்கும் இந்த 2026 எலெக்ஷனில் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி நடைமுறையில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இஷ்யூஸ் மத்தியில் புதுசாக வரக்கூடிய கட்சி தவெக வேற ரொம்ப ஒரு மாஸ் க்ரௌடு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை திரட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய வெற்றி வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக நீங்கள் பிடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
2026 தேர்தல் களம் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு தேர்தல் களமாக இருக்க போகிறது. அதில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் சில கட்சிகள் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த தடவை நிச்சயமாக நாங்கள் தமிழக ஆட்சியை கைப்பிடிப்போம் என்பதை நான் உறுதியாக சொல்லுகிறேன். கடந்த 3 வருடங்களாக இதை நோக்கிய பயணம் வந்து சிறப்பாக செய்துகிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இப்போது ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் பலமுறை தோல்விக்கு பிறகு மறுபடியும் ஆட்சியை கைப்பற்றியதால் இன்னைக்கு தேதியில அவங்க செய்யாத அராஜகம் இல்லை. மக்கள் வந்து மொத்தமாக வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. கை குழந்தையில இருந்து முதியவர்கள் வரைக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை.
நிறைய நம்ம வரிசையை வந்து அடிக்கிட்டே சொல்லிட்டு போகலாம். அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்பது வந்து குடும்ப அரசியல்ன்ற ஒரு பார்வை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயமுறுத்தல் ஒரு கட்சியாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா அங்கே அமித்ஷா சொல்லிட்டாரு, இங்கே வந்து எடப்பாடியார் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றத ஏதேதோ அவங்க புலம்பி தள்ளிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த 14ஆம் தேதின்னு நினைக்கிறேன், திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு இளைஞரணி சந்திப்பு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி நிர்வாகிகள் வந்திருந்ததா சொன்னாங்க. ஆனால் அவர்களுடைய பொதுவாகவே நிர்வாகிகள் கூட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு நல்ல கலகலப்பாக இருக்கும் ஒரு சில விஷயங்கள். உதாரணத்துக்கு அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வாழைத்தாரையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிற ஒரு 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 விஷயம் இருக்கும். அதுக்கு முன்னாடி டாஸ்மார்க் சைடில் வந்து வியாபாரம் நடக்கும். அதற்கு பிறகு அங்கே உட்காந்து சீட்டு விளையாடுவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் அங்கே வந்திருந்தவங்கள பெரும்பான்மையானவர்கள் இளைஞர்களே கிடையாது, முதியவர்களை தான் வந்திருந்தாங்க. 1.25 லட்சம் பேர் கோடி கூட அந்த 1.25 லட்சம் பேர் கிடையாது, ஒரு சில ஆயிரங்களோட அந்த மீட்டிங் வந்து நிறைவடைந்தது. அதுவும் 13 மாவட்டங்களை சேர்ந்ததாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெள்ளூர்லேருந்து சென்னைக்கும் பெங்களூருக்கும் இன்னும் இதர பிற மாவட்டங்களுக்கு போகிற பஸ்ஸெல்லாம் வந்து நிப்பாட்டி அதில் நிர்வாகிகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழக முதல்வர் வந்து எப்படி அரசாங்க அதிகாரிகளையும் அரசாங்க ஊழியர்களையும் அரசாங்க சொத்தையும் தன்னுடைய கட்சிக்கு எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
அந்த மீட்டிங்கில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கொஞ்சம் தெளிவாக இப்போ ப்ரெசண்டாக நடந்ததை சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமேனு இந்த விஷயத்தை நான் எடுத்திருக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து வெறுப்புணர்ச்சியை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் இப்படி நிறைய திட்டங்களில் அவர் வந்து நிறைய இடத்துக்கு பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முதல்வர் அவர்கள் பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தமிழக ஐஏஎஸ் அதிகாரிகளையும் ஐபிஎஸ் அதிகாரிகளையும் இன்ன பிற அதிகாரிகளையும் தன்னுடைய கட்சியோட வளர்ச்சிக்காக அவர்களை வேலை வாங்கிட்டு இருந்தார். இப்படி அரசு அதிகாரிகளையும் அரசாங்க சொத்தையும் அரசாங்க ஊழியர்களையும் தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக பயன்படுத்தும் ஒரு கட்சி இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அதை மக்கள் சுத்தமாக தூக்கி தொடச்சேறிய போறாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக இருப்பது குடும்ப அரசியல்ன்ற ஒரு ஒரு அந்த அந்த ஒரு நிலைப்பாடு. அவங்க அறிஞர் அண்ணா அன்னைக்கு சொல்லியிருந்தார், தம்பி தலைமை ஏற்கவா அப்படின்னு சொன்னார். அது எந்த ஒரு காலகட்டத்தில் சொல்லியிருந்தார்னா, அண்ணாவுக்கு குழந்தைகள் கிடையாது, வளர்ப்பு பிள்ளைகள் கிடையாது, சொந்த பந்தங்களை யாருமே கட்சியில கிடையாது. அறிஞர் அண்ணா அன்னைக்கு தம்பி தலைமை ஏற்கவா அப்படின்னு யாரை கூப்பிட்டாரு? நாவலூர் நெடுஞ்செழியன் அவர்களை கூப்பிட்டார். சாரி, நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை கூப்பிட்டுருந்தாரு. ஆனால் இன்னைக்கு தேதியில ஆர் ராசா அவர்கள் எங்க யாரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு?
நம்மளுடைய துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களை தம்பி தலைமை ஏற்க வான்னு கூப்பிடுறாரு.
Udhayanidhi
ஏன் உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா இந்த கட்சிக்குள்ள? உங்களை கூப்பிடலாமே, ஆ ராசா அவர்களை உங்களை கூப்பிடலாமே. இந்த கட்சிக்காக எவ்வளோ அவமானங்களை எத்தனையோ கொள்ளையடிச்சு எத்தனையோ பல கோர்ட் கேஸெல்லாம் பார்த்துருக்குறீங்க. இந்த கட்சிக்காக, மக்களுக்காக இல்லாட்டாலும் உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உங்களுடைய சுயநலத்தெல்லாம் மறந்து அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்கீங்க பதவியில் இருந்துக்கிட்டு. ஏன் உங்களை கூப்பிட்டுருக்கலாமே? அங்கே துரைமுருகன் அவர்கள் உட்காந்துருக்குறாங்க, திரு மதிப்பிற்குரிய ஐயா உட்காந்துருக்குறாங்க, அவங்கள கூப்பிட்டுருக்கலாமே. அவங்களுக்கெல்லாம் ஏன் உங்களால் ஒரு சான்ஸ் கூட கொடுக்க முடியலை? ஏன்னா கட்சி. இதில் இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குன்னு தலைவர் இருப்பார், மாவட்ட தலைவர்கள் இருக்க மாட்டாங்க. மாவட்ட செயலாளர்கள்னு அதுக்கு பேர். ஆக மொத்தம் மாவட்ட அளவுல கூட தலைவர் வந்துடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட அந்த குடும்ப ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா, எவ்வளவு பெரிய சுயநலவாதிகள் இந்த நாட்டில் ஒரு பதவியை ஏற்றுக்கிட்டு துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு மக்களை எந்த ஒரு சௌரியமும் செஞ்சு கொடுக்காம அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு குடும்ப வளர்ச்சிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்றதை நிதர்சனமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொதல் அதிமுகவை விட்டா திமுக, திமுகவை விட்டா அதிமுக, இந்த ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் குழம்பி தான் போயிருக்காங்க. இதுல மத அரசியல், சாதி அரசியல், இன்னும் இளைஞர்களை சீரழிக்கிற கஞ்சா போதை பழக்கம் எல்லாமே இங்க வந்திருக்கு. கல்வியில வளர்ச்சி கிடையாது, தமிழ் படிக்க தெரியல, கணக்கு சரியா தெரியல. இந்த லட்சணத்துல நேற்று ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ், என்ன கேஸ்னா நவோதயா பள்ளிகள், அது ஏன் தமிழகத்துல இன்னும் வரல, ஏன் நீங்க வந்து தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ஹிந்தி வந்துடும், நாங்கள் இருமொழி கொள்கையை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு 75 வருஷம் ஆயிடுச்சு. இதுல வந்து கிட்டத்தட்ட 4 முறைக்கு மேல வந்துட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இவர்கள் வரும்போதெல்லாம் இந்த மொழி பிரச்சனையை எடுக்கிறாங்க. ஆனா தமிழ் மொழியை அவமானப்படுத்திய பெரியாரை முன்னிறுத்துறாங்க. இவங்க தான் தமிழ் மொழியை தூக்கி வச்சு நிலைநிறுத்தினவங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க இவ மக்கள். ஒரு காலத்தில் தமிழ் மக்களுக்கு அந்த அளவுக்கு விஷயம் தெரியாது. இன்னைக்கு மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் செய்தி சேனல்களும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய்ன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த ஜீன்ல இருக்குது. ஏன்னா அவங்க தமிழர்கள். அதனால நீங்க இன்னமும் தமிழ்நாட்டை ஏமாத்துறதுக்கு வழியே கிடையாது. அது போக அவங்க அந்த நவோதயா பள்ளிகள்ல ஒரு சின்ன விஷயத்தை இங்க நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா, இவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களுடைய சொந்த பந்தங்கள், அமைச்சர்கள் அவர்களுக்கு சொந்தமான CBSE syllabus கொண்ட பள்ளிகள் வந்து நிறைய இருக்கு.
சிலபஸ்.
அது 2006ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து 50க்கு கீழே தான் இருந்தது அந்த பள்ளிகள். ஆனால் 2006க்கு பிறகு அவருடைய ஆட்சி, அதாவது நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1000க்கு மேலே போயிடுச்சு இன்னைக்கு தேதி வரைக்கும். அப்போ இதில் உங்களால் சம்பாதிக்க முடியுதுன்றதுக்காக அத்தனை பள்ளிகளும் உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு உருவாக்க நீங்கள் வந்து அனுமதி கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கிறீங்க, சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நவோதயா பள்ளிகளை திறக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்?
மத்திய அரசு தன்னுடைய செலவுல இலவச கல்வியை தமிழ்நாட்டில் கொடுக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்துக்குமான அரசு. இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலே அது நவோதயா பள்ளிகளை திறக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் திறக்க விட மாட்டேங்கிறீங்க? கோர்ட்டு கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய அரசியலை குழந்தைகளோட கல்வியில திணிக்காதீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு செயலை நீங்கள் செஞ்சிருக்கீங்கன்னு கோர்ட்டு புரிஞ்சுக்கிருச்சு.
ம்.
மொழி அரசியலை நீங்கள் எதுக்கு திணிக்கிறீங்க? சிபிஎஸ்சியில் இருக்கு, உங்களுடைய ஸ்கூலே இருக்கு, சொந்தமாக இருக்கு, சன் ஏதோ ஒரு ஸ்கூல் வச்சிருக்கிறாங்க, அந்த ஸ்கூல்லே எது ஹிந்தி இருக்குல்ல, அப்போ நீங்கள் அதை ஹிந்தி எடுத்து விடுங்க.
இப்போ இந்த ஜேஎன்வி திட்டம் வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
அது அதாவது கிராமப்புறத்தில் இருக்கிற மிக மிக நலிவடைந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்காக மத்திய அரசு இலவசமாக கல்வியை கொடுக்குதுங்க.
ம்.
அதுவும் சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு கொடுக்குது. நிச்சயமாக அதில் தமிழ் மொழி இடம்பெற்றிருக்கும். 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கண்டிப்பாக தமிழ் மொழியில பயிற்றுவிக்கப்படும்.
ம்.
அதற்கப்புறம் வந்து அது ஆப்ஷனாக வர்றது வந்து 11ஆம் கிளாஸ்ல தான் வரும்.
அது இல்லாமல் போய் ஹிந்தி வந்து ஓவராக திணிக்கப்படும் அப்படின்ற மாதிரி தானே?
ஏன் இவங்க ஸ்கூல்ல ஹிந்தி திணிக்கப்படும் சொல்றாங்க? ஹிந்தி திணிக்கப்படும்னா எங்கெங்க ஹிந்தி திணிச்சாங்க?
ம். ம்.
உங்களுடைய குடும்பங்கள்லாம் சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிச்சிருக்காங்க, அங்க ஹிந்தி திணிக்கலையா?
ம்.
அங்க ஹிந்தி திணிக்கலையா? நீங்க வந்து உங்களுக்கு ஒரு கேஸ் நீங்க எடுத்து நடத்தணும்னா சுப்ரீம் கோர்ட்ல யாரை கூப்பிடுறீங்க?
ம்.
கபில் சிபில கூப்பிடலையா? அவர் ஹிந்திக்காரர் இல்லையா?
ம்.
அப்ப உங்களுக்கு வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகம் போன ஆட்சியில ஜெயிக்கணுன்றதுக்காக யாரை கூப்பிட்டு இருந்தீங்க?
ம்.
அவர் பீகார்காரர் இல்லையா? ஹிந்திக்காரர் இல்லையா?
ம்.
இங்கெல்லாம் நீங்க ஹிந்தி பார்க்காதவங்க தமிழ் மக்களை மட்டும் ஹிந்தி படாம பாத்துக்கணுமா?
ம்.
அப்போ உங்களுடைய கல்வித்தரம் என்ன இருக்கு?
ம்.
நீங்க அவங்கள தானே எதிர்பார்க்குறீங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வேலை செய்யறதுக்கு அவங்கள தானே எதிர்பார்க்குறீங்க. ஏன் ஒரு தமிழனை நீங்க எதிர்பார்க்க வேண்டியது தானே?
ம். ம். ஸோ அவங்க மொழி கற்றுக்கிட்டா அவங்க வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
உங்க கல்வித்தரம் இல்ல, மொழி கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய அறிவு வளர்ச்சி வரும், கேள்வி கேட்பாங்க, அதனால நாங்க தடுக்கிறோம்.
ம். ம்.
அதாவது ஸ்டேட் போர்டு இருக்கு, ஸ்டேட் போர்டுலேயே மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
இந்த சிபிஎஸ்சின்ற வரும்போது அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் கொஞ்சம் கூடும். அந்த ஸ்டாண்டர்ட்ஸுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்டோட எஜுகேஷன் சிஸ்டம் இல்லை.
ம். ஸோ அதனால தான் இந்த ஜேஎன்வி ப்ராஜெக்ட் வந்து வருது.
ஜேஎன்வின்றது அதனால கிடையாது.
ம். ம்.
ஜேஎன்வின்றது ஏழை தரப்பட்ட மக்களுக்காக அவங்களுடைய கல்வி வந்து ஃப்ரீயாக மத்திய அரசே கொடுக்குது.
உயர்த்தணும். ம்.
தமிழ்நாடு அரசோ எந்த ஒரு 5 பைசாவும் செலவழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மத்திய அரசுல வந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களை மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அதுவும் மாநில அரசு தான் செஞ்சு கொடுக்குது.
மாநில அரசு தான் கொடுக்கும்.
ஏற்கனவே எல்லாமே பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு.
ம்.
இவங்க எதுக்குறது எதுக்குன்னா அந்த இது வந்துருச்சுன்னா இவங்களுடைய மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி சிலபஸ் ஸ்கூல்ஸ்லாம் பாதிக்கும்.
ம்.
ஒரு சீட்டுக்கு 2 லட்சம் 3 லட்சம்னு லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் இப்படி. அதெல்லாம் பாதிக்கும்ல, அதில் வர வருமானம் போயிரும்ல. அப்போ ஏழைத்தரப்பட்ட மக்கள்லாம் இங்கே வந்து படிக்க மாட்டாங்களே. இன்னைக்கு தேதியில் ஆதி திராவிடரோட ஹாஸ்டல்ஸ் 100 ஹாஸ்டல்ஸ்க்கு மேலே மூடப்பட்டிருக்கு. ஏன் மூடப்பட்டிருக்கு?
ம்.
தரம் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. எல்லாருமே என்ன செய்கிறாங்க, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் ப்ரைவேட்டில் போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னு போகிறாங்க.
ப்ரைவேட்டு ப்ரைவேட் போயிட்டாங்க எல்லாருமே. ம்.
அப்போ உங்களுடைய கல்வித்தரம் உங்களுடைய ஆட்சியில் எப்படி இருக்குது?
ம்.
இது கேள்வி கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி, இது ஒரு விஷயம்.
இல்லை, அன்பில் மகேஷ் அவர் வந்து என்ன சொன்னால், நிறைய தரங்கள் உயர்ந்திருக்கு, இன்னைக்கு அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், நாங்கள் நிறைய தரத்தில் வந்து உயர்த்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே இருக்காருங்க.
முழு பூசணிக்காவை ஓரளவுக்கு தான் சோத்துல மறைக்க முடியும். நீங்கள் வந்து எப்பயுமே அன்பில் மகேஷ் அவர்கள்லாம் வந்து எங்கே இருக்காருன்னே தெரியாது.
ம்.
அவர் அவருடைய கல்வி அமைச்சகத்தை பற்றி கேள்வி கேட்டோம்னா இன்னொரு அமைச்சகத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ம்.
அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் வச்சுருக்காங்க. இன்னொன்று, அவருடைய பையனே ஒரு பேட்டியில் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், ஹிந்தி படிக்கிற ஸ்கூலில் தான் சேர்த்துருக்காங்க. உங்களுடைய அமைச்சர்களோட பிள்ளைகள், எம்எல்ஏவோட பிள்ளைகள் எல்லாருமே நீங்கள் அங்கிட்டு சேர்த்து விட்டுட்டு ஏன் நீங்கள் அப்படி நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அந்த தரம் ஹையஸ்ட்டாக இருக்குன்னா உங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து சேருங்களேன், ஒரு முன் உதாரணமாக கொண்டு வாங்க.
ம்.
பேசுறது ஒன்று, செயல்பாடு ஒன்று. அவங்களுடைய நோக்கம் வந்து கல்வியில் எவ்வளோ தூரம் நம்மளால் வருமானத்தை சம்பாதிக்க முடியும்.
ம்.
அடுத்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே பேசப்பட்ட விஷயங்கள் தான், உங்களுடைய பார்வைக்கு மறுபடியும் நான் வைக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். என்னன்னா, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு டீச்சர் வந்து பல ஸ்கூலில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அவங்க பேர்.
ம். ஒரே டீச்சர்.
அதே போல் ஆமாம், அதே போல் வந்து காலேஜ் ப்ரொஃபஸர்ஸும் நீங்கள் சரியான ஒரு முன்னெடுப்பே எடுக்கலையே, கல்வித்தரம் குறைஞ்சிக்கிட்டு தான் போகுது.
ம். ம். ம்.
தமிழ் படிக்க தெரியல, 5ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு தமிழ் படிக்க தெரியல, தமிழ்நாடு அரசு நடத்துகிற பள்ளிகளில்.
ம். ம். ம்.
8ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன மேத்தமெட்டிக்ஸ் தெரியலை.
ம்.
அப்பேற்பட்ட கல்வியை தானே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தரமில்லாத கல்வியை கொடுத்துட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுறது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம்ன்றது எல்லாத்துக்குமே இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிற அரசியல் இனிமேல் நீங்கள் வந்து இன்னும் பழைய காலத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் மட்டும் லேட்டஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிறீங்க.
இப்போ அதுக்கு முன்னாடி இருந்த அந்த நடுநிலை, தொடக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்றைக்கி இருந்த கவர்மெண்ட் டீச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாங்க. ஸோ நானும் கூட தமிழ் மீடியம் தான் படித்தேன். ஸோ அப்போ இருந்த கோச்சிங் வந்து இப்போ இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக இல்லை.
ம்.
நானும் தமிழ் மீடியம் தான் படித்தேன், நானும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்.
நிச்சயமாக இப்போ வந்து தரமே குறைஞ்சி போச்சு, எல்லாமே வியாபாரத்தலமாக மாற்றிவிட்டது.
ம்.
இப்போ வியாபாரம்னு நீங்கள் பேசும்போதே ஒரே டீச்சர் எத்தனை பாடத்தை எடுக்க முடியும்? அந்த டீச்சருக்கு நீங்கள் சில கமிஷனை வாங்கிட்டு தானே நீங்கள் அவங்களுக்கே அப்பாயின்மெண்ட் போட்டு தரீங்க. இன்னும் எத்தனை பணிகள் நிரப்பப்படாமல் இருக்கிறாங்க?
ம்.
இதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குங்க.
ம்.
இதை பராமரிக்கலை, பள்ளிகளை வந்து ஒழுங்காக பராமரிக்கலை.
பராமரிக்கல. ம்.
நேற்று செய்திகளில் ஒரு சிறுவன் வந்து இறந்துட்டாரு.
ஆமாம், ஆமாம்.
சாப்பாடு உட்கார வாயில வைக்கிறதுக்கு முன்னாடியே சோறு உடிஞ்சு அப்படியே ஒடிஞ்சு போய் விழுந்து Spot out.
விழுந்துருச்சு. ம்.
So அந்த பெற்றோர்களோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறீங்களே, தான் பிள்ளை படிச்சுட்டு வந்துருவான்னு சொல்லி சோறுலாம் கொடுத்து விட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பையன் இறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவம். இந்த ஒரு விஷயம் கிடையாது, நிறைய நடக்கிறது.
ம். ம்.
எல்லா பாவங்களையும் அவங்க சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லாட்சி தருவோம்னு சொல்கிறாங்க, சமூக நீதி தருவோம்னு சொல்கிறாங்க. சாதி அரசியலும் மத அரசியலும் இன்னும் மக்கள் கேள்வி கேட்டோம்னா பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லாத ஆட்சி. காவல்துறையை கையில் வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக நீங்கள் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பல விதமான பெண்கள் வன்கொடுமைக்குரியது நியூஸில் உட்காந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு வந்து வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் கொள்ளை, இப்பேற்பட்ட அராஜக சூழ்நிலையே இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரவுடிசம் இருக்குது. எப்பயுமே நீங்கள் இது வந்து பரவலாகவே பேசப்படுறது. எப்பப்போ திமுக ஆட்சி வருகிறதோ அப்போல்லாம் ரவுடிசம் வந்து அப்படியே வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கும். அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நவோதயா பள்ளியை பொறுத்தளவுக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பள்ளியில் 240 பேருக்கு வந்து படிக்கிற மாதிரி வசதிகள் செய்து தரப்படும். எல்லா வசதிகளுமே மத்திய அரசு செஞ்சு தருது.
அவங்களே கொடுக்குறாங்க.
ஆமாம், சம்பளத்துல இருந்து எல்லாமே தருது. உங்களுடைய வேலை என்ன? இந்த மாவட்டத்தில் இது பிற்படுத்தப்பட்ட பகுதி, இங்கே வந்து ஒரு 5 ஏக்கர் டு 10 ஏக்கர் அவங்களுக்கு நிலம் ஒதுக்கி தரணும். இது உங்களால செய்ய முடியாதா?